இன்று நீங்கள் மன்னர் ஜனகரின் கதையை பற்றி அறிந்து கொள்ளப் போகிறீர்கள். இந்த கதை ஓர் அமைதியான இரவில் தொடங்குகிறது. மா மாமன்னர் தன் அரண்மனையில் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருக்கிறார். ஆனால் கண்கள் மூடிய மறுகணமே அவரது மனம் ஒரு பயங்கரமான கனவு உலகிற்கு இழுத்துச் செல்லப்படுகிறது.
They are coming.
அந்த கனவில் அமைதி சுக்குநூறாக உடைகிறது.
We must prepare for war.
ஒரு அவசர செய்தி வருகிறது. எதிரிகள் வாசலில் நிற்கிறார்கள். சாம்ராஜ்யம் முற்றுகையிடப்பட்டுள்ளது. போர் மிகக் கொடூரமாக நடக்கிறது. சில நொடிகளிலேயே மன்னர் தன் சாம்ராஜ்யம் வீழ்வதை காண்கிறார். அதிகாரம் பறிக்கப்படுகிறது. படை தோற்கடிக்கப்படுகிறது. அவரது ராஜ கம்பீரம் புழுதியில் மிதிக்கப்படுகிறது. அந்த பயங்கரமான கனவு தொடர்கிறது. ஒரு காலத்தில் வலிமை மிக்க மன்னராக இருந்தவர் இப்போது நாடு கடத்தப்பட்டவர். சிதிலமடைந்த சாலைகளில் அலைய நேரிடுகிறது. இப்போது அவர் மன்னர் அல்ல, ஆதரவற்ற ஒரு பிச்சைக்காரர். தனிமையிலும் வறுமையிலும் தவிக்கிறார். பசி அவரை வாட்டுகிறது. பல நாட்களுக்குப் பிறகு அவருக்கு ஒரு கிண்ணம் கஞ்சி கிடைக்கிறது. ஆனால் விதி இரக்கமற்றது. ஒரு பருந்து பாய்ந்து வந்து அவரது ஒரே உணவையும் மண்ணில் கொட்டிவிடுகிறது. துயரமும் பசியும் மேலிட அவர் புழுதியில் சுருண்டு விழுகிறார்.
Maharaja, what?
திடீரென அவர் திடுக்கிட்டு விழிக்கிறார். போர்க்களத்தின் பயங்கரம் மறைந்து பாதுகாப்பான அவரது படுக்கையறை கண்முன் தெரிகிறது.
What happened?
காவலர் இருக்கிறார். அரண்மனை அமைதியாக உள்ளது. கனவு மறைந்துவிட்டது. ஆனால் அந்த பயம் நிஜமாகவே இருக்கிறது. ஒரு கேள்வி அவர் மனதில் ஆழமாக பதிகிறது.
Which is true? The dream or this?
பகலில் அரியணையில் அமர்ந்து பொன்னும் பொருளும் சூழ்ந்திருக்க அரசாட்சி செய்தாலும் அந்த பிச்சைக்காரனின் பசியை அவரால் மறக்க முடியவில்லை. ஒரே ஒரு சந்தேகம் அவரை வாட்டுகிறது. எது உண்மை? இந்த அரசபையின் ஆடம்பரமா அல்லது அந்த கனவின் துயரமா? தெளிவு வேண்டி அவர் மாமுனிவர் அஷ்டவக்ரரை நாடிச் செல்கிறார். உலக மாயைகளைக் கடந்து உண்மையைக் காணும் ஞானி அவர். தோட்டத்தின் அமைதியில் மன்னர் தன் மனபாரத்தை இறக்கி வைக்கிறார். இரவின் மிஜத்திற்கும் பகலின் மிஜத்திற்கும் உழுக்கும் உள்ள வித்தியாசத்தை எப்படி கண்டறிவது என்று முனிவரிடம் கேட்கிறார்.
Then neither that is true nor this is true.
முனிவரின் பதில் குழப்பத்தை அடிக்கிறது.
Oh, then is nothing true?
கனவு உலகமும் உண்மையானதல்ல, இந்த விழிப்பு நிலையும் நிலையான உண்மையானதல்ல என்று அவர் மன்னருக்கு உணர்த்துகிறார்.
Were you there in the dream? Are you here now? I Were you there in the dream?
இரண்டுமே நிலையற்றவை, தோன்றி மறையக்கூடியவை.
Are you here now? I was, I am.
அவர் மன்னரிடம் கேட்கிறார், அந்த கனவிலும் நீங்கள்தான் இருந்தீர்கள், இப்பொழுதும் நீங்கள்தான் இருக்கிறீர்கள்.
Then you, Lee, the witness of both Bay, are the constant.
காட்சிகள் மாறிவிட்டன, ஆனால் நீங்கள் அப்படியே இருக்கிறீர்கள். அந்த தருணத்தில் ஜனகர் உண்மையை புரிந்து கொள்கிறார்.
The dream has ended.
அவர் பிச்சைக்காரனும் அல்ல, மன்னரும் அல்ல.
The sleeper has woken.
இவை இரண்டையும் கவனிக்கும் மித்திய சாட்சி அவரே. கனவு கலைந்துவிட்டது. உறங்கிக் கொண்டிருந்தவர் விழித்துக் கொண்டார்.